இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோசுவா 5வது அதிகாரம் 12வது வசனம். அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒளிந்தது. அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமற் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருகிறாரு. அவர்கள் பாலைவனத்தின் வழியாக வரும்போது தேவன் வாக்கு பண்ணின தேசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க. பாலைவனத்தில் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆகையால் ஒவ்வொரு நாள் காலையிலையும் 40 வருடங்கள் தேவன் அவங்களுக்கு மன்னாவை தருகிறாரு. சிறிய அப்பம் போல் அந்த நிலத்தில் அது கிடக்கிறது. அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட உணவை அவங்க நம்பி இருக்கிறாங்க. ஆனால் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தில் அவர்கள் முதல் முறை திட உணவை உண்ட பிறகு மன்னா பொழியிறது நின்றுவிட்டது. அடுத்த நாள் காலையில் அங்கே மன்னா இல்லாத நிலையில் அவர்களுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கும்? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். ஆனால் தேவன் அவர்களுக்கென்று திட்டமிட்டிருந்த பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துக்குள்ளே அவங்க பிரவேசித்த பிறகு மன்னா பொழிவு நிற்க வேண்டியது அவசியமாக இருந்துச்சு. அவங்க தினம் தினம் இந்த மன்னாவை சாப்பிட்டு பழகிட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் நமக்கு மன்னா ஆயத்தமாகி கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் தேவனுடைய திட்டம் வேறு மாதிரி இருக்குது. அவர் அதில் திருப்தி அடையலை. ஒரு காரியம் ஒரு முடிவுக்கு வருகிற போது கடந்த காலத்தில் எது வேலை செய்ததோ அது இனி வேலை செய்யாத போது தேவன் எங்கே இருந்தாரோ அதே இடத்தில் தங்கிறாதீங்க. தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே செல்லுங்க. அந்த புதிய காரியத்துக்குள்ளே பிரவேசியுங்க. ஒரு நண்பருடன் உங்களுக்கு கிடைத்திருந்த நல்ல சீசனுக்காக, நல்ல வாய்ப்பிற்காக, தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக நன்றி உணர்வுடன் வாழுங்க. ஆனால் அந்த பழைய காரியங்களையே சிக்கி அதிலேயே சோர்ந்து போயிடக்கூடாது. தேவன் தம்முடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட திட்டத்துக்குள்ள, புதிய வாய்ப்புக்குள்ள, புதிய வளர்ச்சிக்குள்ள, புதிய உறவுகளுக்குள்ள நம்மை நுழைய செய்யும்போது சீசனை மாற்றுகிறாரு. உங்களை அதற்கேற்றவாறு ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா.
எங்களோடு பேசியிருக்கீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தரணும் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்டையும் அப்பா நீங்கள் பார்த்துருக்கிறீங்க ஏசப்பா. எல்லாம் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை துதிக்கிற துதி அவங்க வாயில் இருக்கணும் ஏசப்பா. எல்லா காரியங்களிலையும் அவங்களுக்கு வெற்றியை கொடுங்க ஏசப்பா. ஆமென். இந்த பிள்ளைகளோடு நீங்கள் இருக்கிறீங்கிறத எல்லாருக்கும் தெரிய வைங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களுக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற நன்மைகளுக்காக, வாய்ப்புகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை முடிவடைகிற போது இன்னொரு புதியதொரு நன்மையை நீங்கள் ஏற்கனவே எங்களுக்கு ஆயத்தம் செஞ்சு வச்சுருக்கீங்க ஏசப்பா. புதிய உயரத்தை நோக்கி நீங்கள் எங்களை நடத்துகிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். எங்கள் சீசன்களை நீங்கள் மாற்றுறீங்க ஏசப்பா. நீங்கள் ஒருபோதும் கடந்த காலத்தில் நிலைத்திருப்பதில்லைப்பா. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த புதிய சீசனை நோக்கி எங்களை நடத்துகிறீங்க. அதற்காக உமக்கு அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் புதிய சீசனுக்காக காத்துட்ருங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்த நன்மை திடீரென நின்று போயிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை புதிய சீசனுக்குள் என்டர் பண்ண சொல்லுகிறாரு. நீங்கள் இன்னொரு பெரிய நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இந்த மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது வனாந்திரத்தில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் தேவன் அவங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தூதர்கள் உண்ணும் உணவாகிய மன்னாவை கொடுக்குறாரு. இந்த மன்னா ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆகுது. அந்த மக்களுக்கு மன்னா கிடைக்கல. அப்படின்னா பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ளே புதிய சீசனுக்குள்ளே தேவன் இந்த மக்களை கொண்டு போயிட்டார். அதனால் அந்த மன்னா உணவு அவங்களுக்கு கிடைக்கல. பட் அதுக்கு பதிலாக இன்னொரு உணவை தேவன் அங்கே ஆயத்தம் பண்ணி வச்சுருந்தார். அவங்களுக்கு பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்தில் தேவன் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த பெரிய பெரிய காரியங்கள் அந்த ஜனங்களுக்கு மிக அற்புதமாக இருந்துச்சு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு நன்மையை நீங்கள் பெற்று கொண்டிருந்திருப்பீங்க. அது திடீர்னு ஸ்டாப் ஆகியிருக்கும். ஐயோ நம்ம வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்னு சோர்ந்து போய் நீங்கள் உட்கார்ந்துருப்பீங்க. உங்களுக்காக தான் தேவன் இன்றைக்கு பேசுகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சீசனுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆக போகிறீங்க. அடுத்த லெவல் உயரத்தை நீங்கள் எட்டி பிடிக்க போகிறீங்க. அதனால தான் தேவன் உங்களுக்கு அதை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாரு. உங்களுடைய திறமையை தேவன் அறிவார். ஒன்றுமே தைரியமே இல்லாத கிதியோனை பார்த்து தேவன் பராக்கிரமசாலியேன்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டது மாத்திரம் இல்லை, அவனோடு இருந்து அவனை பராக்கிரமசாலியாக மாற்றினார். இன்றைக்கு உங்களை பார்த்து தேவன் அதுதான் சொல்லுகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சீசனுக்குள்ளே போகிறதுக்கோ அடுத்த லெவல் உயரத்தை நீங்கள் அடையிறதுக்கோ நீங்கள் எதுவுமே ஆயத்தம் பண்ணாமல் இருந்திருக்கலாம். உங்களுக்கு திறமையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்கள் அழைத்திருக்கிற காரணத்தினால உங்களால் ரொம்ப ஈஸியாக அடுத்த லெவலை நீங்கள் ஈஸியாக எட்டி பிடிக்க முடியும். தேவன் உங்களுக்காக உதவி செய்கிறாரு. உங்கள் கூட அவர் இருந்து உங்களுக்காக அவர் பெரிய காரியங்களை செய்யும்போது எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். ஏதோ ஒரு வழியில் உங்களுடைய கதவுகள் அடைக்கப்பட்ட உடனே உங்கள் இருதயம் சோர்வாகிறது. இவ்வளவு நாட்களாக அந்த கதவை திறந்து வச்சு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்தவர் தேவன்தான். அவரே இப்போது அந்த கதவுகளை அடைக்கிறாரு அப்படின்னா இன்னொரு பெரிய கதவை உங்கள் வாழ்க்கையில் திறக்க போகிறாருன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்காம வேதனைப்பட்டு புலம்பாதீங்க. தேவன் நிச்சயமாக உங்களுக்கான கதவுகளை திறக்க போகிறாரு. எப்போ நாம் நம்முடைய வேலையின் மீது இல்லை நமக்கு பணம் வருகிற காரியங்கள் மீது, நமக்கு சுகத்தை தருகிற காரியங்கள் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறோமோ அப்போதான் அதை இழந்து போகும்போது நம்மளால் தாங்க முடியாது. நம்மளுடைய நம்பிக்கை முழுவதும் அதன் மேலே வைத்திருக்கிறதுனால நம்மளால் அதை தாங்கிக்க முடியாத அளவுக்கு வேதனை நமக்கு வருது. ஒரு வேலை அப்படின்னா இந்த வேலையினால தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு நீங்கள் நம்பும்போது அந்த வேலை இல்லை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கஷ்டமாகுது. ஆபிரகாம் கிட்ட தன்னுடைய மகனை பலியிட சொல்லி தேவன் சொன்னார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஆபிரகாம் பலியிட துணிஞ்சான். அவனுக்கு எப்படி அந்த விசுவாசம் வந்துச்சு? அவனுடைய இருதயத்தில் சிருஷ்டிகரை ஆராதனை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் நம்பினது, விசுவாசித்தது சிருஷ்டிகரை. அந்த சிருஷ்டிகர் உண்டு பண்ணின பொருட்கள் மீது அவன் நம்பிக்கை வைக்கலை. 100 வயதில் தன்னுடைய சரீரம் செத்து போனதுக்கு அப்புறமும் தனக்கு ஒரு குழந்தைய தேவனால் தர முடியும் அப்படின்னா, இறந்து போனால் தன்னுடைய மகனை மீண்டும் உயிர்ப்பிக்க அந்த தேவனால் முடியும்னு ஆபிரகாம் விசுவாசித்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ தேவன் அதையெல்லாம் திரும்ப தர வல்லவர். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு அதை தந்தது அவருதாங்கிறத நீங்கள் விசுவாசிச்சிங்க அப்படின்னா அதை இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு விரக்தியாக மாட்டீங்க. தேவன் இதை விட பெஸ்ட்டாக எனக்கு தருவாருங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய தகுதியை பார்த்து நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்காக தேவன் உங்களுக்கு உதவி செய்யலை. அவர் உங்களை நேசித்ததுனால உங்களுக்கு உதவி செஞ்சார், அந்த வேலையை கொடுத்தாரு. இன்றைக்கும் அதை விட அதிகமாக நேசிக்கிறாரு. ஆனால் வேலை இல்லை அப்படின்னா அதை விட பெஸ்ட்டான இன்னொரு வேலையை உங்களுக்கு தருவார்.
வேலை மாத்திரம் இல்லை, என்ன காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஸ்டாப் ஆகிருக்கோ அதை மீண்டும் தர்றதுக்கு, அதை விட பெஸ்ட்டாக தர்றதுக்கு தேவனால் முடியும். ஆமே. நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா, அடைக்கப்பட்ட கதவுகளுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பெரிய கதவை திறக்க போகிறீங்க ஏசப்பா. இழந்து போன வாய்ப்புகளுக்கு பதிலாக அதே மாதிரி அதை விட பெஸ்ட்டான வாய்ப்புகளை கொடுக்க போகிறீங்கப்பா. ஆமேன். இழந்து போன மனிதர்களுக்கு பதிலாக அதை விட பெஸ்ட்டான மனிதர்களை சந்திக்க வைக்க போகிறீங்க ஏசப்பா. அவங்க உறவுகள், அவங்களுடைய இழந்து போன ஆஸ்தி, இழந்து போன சுகம், இதெல்லாவற்றையும் விட அவங்களுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் திரும்பி தரப்போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. ஆமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் அப்பா நிம்மதியாக, சந்தோஷமாக, சமாதானத்தோடு தூங்கணும்ப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.